தனுஷ்கோடி போகிற வழியில் இந்த கோதண்டராமர் கோயில் இருக்குது. வாங்க அப்படியே போவோம். என்ன அழகாக பீச்சுக்கு நடுவில் இருக்குது. சுற்றி கடல் தான் அந்த கோயிலை சுற்றி. வாங்க அப்படியே போவோம். தனுஷ்கோடி போயிட்டு இப்படி வரதுனாலும் வரலாம், இல்லை இங்கே போயிட்டு கூட தனுஷ்கோடி போகிறதுனா போகலாம். பார்க்கறதுக்கு இடம் அவ்வளோ அழகாக அருமையாக இருக்குங்க இந்த கோயில். எப்படியும் எங்கே போனால் அந்த கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. ஸோ நம்ம வெளியிலேருந்து தான் எடுக்க போகிறோம். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இதுதான் அந்த ராமர் கோயில். கடலுக்கு நடுவில் இருக்குங்க, சுற்றி கடல் தான், வேறு எதுவும் இங்கே இல்லை. கோயில் ஓப்பனில் இருக்கான்னு தெரில, பார்ப்போம். நான் ஃபஸ்ட் டைம் தான் வரேன், ரோடு தான் வரேன். வாங்க அப்படியே போவோம் உள்ளே. உள்ள வீடியோலாம் அலவுடான்னு தெரில, பட் பார்ப்போம் என்ன இருக்குது உள்ளன்னு. இன்றைக்கின்னு பார்த்து அந்த மீன் குழம்பு வாசனை அப்படியே நம்மளை தூக்குது அங்கே அந்த வழியில். என்ன பண்ணுறது, கோயிலுக்கு போனோமே, நம்ம சாப்பிடாத மீன் குழம்பா பார்த்துக்கலாம். இந்த கோயிலோட வரலாறு, கோதண்டராமர் திருக்கோயில். இந்த புண்ணிய இடம் ராமபிரான் இலங்கை மன்னர் ராவணனை போரில் வென்று இலங்கையை கைப்பற்றிய பிறகு ராவணனின் தம்பி விபீஷணர் இலங்கை மன்னராக முடிசூட்டிய இடமாகும். நம்ம வரலாறுலாம் நமக்கு தெரியாது, ஏதோ ஒன்று போகிறோம், அவ்வளோதான், பார்க்குறோம். இந்த கோயில் வந்து 76 to 78 renovate பண்ணிக்கிறாங்க.
ஃபுல் ரஷ்ஷு, சுற்றி கடல் தான். நம்ம வந்த வழி. பரவாயில்லையே, இந்த கோயிலை திறந்து வச்சுருக்காங்களே மூடாமல். இதுதான், இவ்வளோதான் இந்த கோயில். இவ்வளோதான் இந்த கோயில். அப்படியே தரிசனம் முடிச்சாச்சு. இவ்வளோதாங்க இங்கே. இதுதான் உள்ள எங்கள் சன்னதி. அவ்வளோதான், அப்படியே வெளியே வர வேண்டியதுதான். உள்ள போயிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இவ்வளோதான் இந்த கோயில், கோதண்டராமர் கோயில். ஆனால் அருமையான இடங்க, சும்மா சொல்லக்கூடாது. சூப்பராக இந்த கடவுளுக்கு நடுவில் நல்லா இருக்குது. Thanks for வாட்சிங்.